நீங்கள் அங்கே பாருங்க. போதுமா? கொத்தமல்லி போட்டு முடிச்சாச்சு. தொக்கும் சூப்பராக இருக்குது, நல்லா வாசனையாக கம கமன்னு இருக்குது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். மார்க்கு கம்மியாக எடுத்துகிட்டு ஃபெயில் ஆனால் கூட யாருமே ஃபீல் பண்ணாதீங்க, மறுபடியும் படிங்க. புரியுதா? நம்ம பிறக்கும் போதே படிச்சுட்டு ப பிறக்கல எல்லாத்தையும். நல்லா எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்கு. பாப்பா லலிதா, உன்னை அடிச்சிக்கவே முடியாது லலிதா சமையல் செய்யறதுல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து நம்ம ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து ஆதார கார்டு தான் பிடிக்க வந்திருக்கோம். பாப்பா பாருங்க, ரெட்டை குடும்பிலாம் போட்டு வந்திருக்காங்க. மறக்காம குடும்பி எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணிட்டு ஒரு லைக் போட்டுருங்க பாப்பாவுக்கு. இங்கே பாருங்க ஸ்ரீவாணி, இங்கே பாருங்க, அவங்க புதுசாக வெளியிட்டுன்னு ஒரு ரோ ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. பேர் கொடுத்துட்டு வந்திருக்கோம், கூப்பிட்றேன்னு இருக்காங்க. ஸ்ரீவாணி எங்கே வந்திருக்காங்க? ஆதார் கார்டு பிடிக்க வந்திருக்கீங்களா? ஆதார் கார்டு பிடிக்க வந்திருக்கீங்களா? ஆதார் கார்டு பிடிச்சாச்சா பாப்பாவுக்கு? அங்கே கை வைக்கணுமா? ஹலோ ஹாய் சொல்லுங்க. ஹலோ ஹாய் சொல்லுங்க, எல்லாருக்குமே சொல்லுங்க. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ இருக்குன்னா வந்து ஸ்ரீவாணி வந்து ஆதார் கார்டு பிடிக்க வந்திருக்காங்க. நீங்கள் கை காட்டுங்க, நீங்கள் கை காட்டுங்கம்மா, நீங்கள் கை காட்டுங்க. ஏ எப்படிங்க போனேன்?
இங்கே பார்த்துங்க ஸ்ரீவாணி கமல் பார்த்துங்க கரெக்டா?
ம் ஆ கரெக்ட் தான்.
இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு Kamal.
ம் எடுப்பா
நீங்கள் வைக்கல, குழந்தை இல்லை, நீங்கள் நீங்கள்
குழந்தை குழந்தை நான் வைக்கணும். எந்த கைனா?
ஏதாச்சும் ஒரு கை
எத்தனை வயசு வரைக்கும் சார் இது பண்ணலாம் குழந்தைங்களுக்கு?
பாப்பா வந்து தனியாக சேரில் உட்காந்து உட்காந்துச்சா எந்த வயசு வேணாலும் எடுக்கலாம். பிறந்த குழந்தை கூட எடுக்கலாம், தனியாக உட்காந்தா தான்.
ஓ அப்படிங்களா?
ஐயா
ஆ இதோ அங்கே பாருங்க, அங்கே
இங்கே பச்சலாம், இங்கே பாருங்க, இங்கே
அது பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க
பாருங்க, அங்கிள் வீடியோ எடுக்கிறாங்களா
பாருங்க, இங்கே பாருங்க,
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
பாருங்க. அங்கிள் வீடியோ எடுக்கிறாங்களா?
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
நீங்க அங்கே பாருங்க. ஆ போதுமா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து ஆதார் கார்டு பிடிச்சிட்டோம். இங்கே பாருங்க, இதான் வந்து பாப்பாவுக்கு ஆதார் கார்டு பிடிச்சிருக்கேன். மறக்காம எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணுறேங்க. ரெட்டை ஜடை போட்டுன்னு நல்லா இருக்காங்க. நம்ம ஆதார் கார்டு பிடிச்சிட்டிங்களா? எப்படி பிடிச்சாங்க அங்கே ஆதார் கார்டு சொல்லுங்க. லைட் வச்சாங்களா உங்களுதா? இது ஸ்ரீவாணிமா. எங்க ஸ்ரீவாணிமாவா இவங்க? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து ஆதார் கார்டு பிடிக்க வந்து ஆதார் கார்டு பிடிச்சாச்சு. மெயின் வந்து பாப்பாவுக்கு ஆதார் கார்டு வேணும்னு சொன்னாங்க எல்லாருமே. பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி, பாப்பாவுக்கு வந்து ஒரு வயசு நாலு மாதம் ஆகுது. உங்கள் வீட்டில் எந்தெந்த குட்டி குட்டி குழந்தை இருக்கோ அந்த குழந்தைங்களாம் மறக்காமல் ஆதார் கார்டு பிடிச்சிருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆதார் கார்டு பிடிச்சாச்சு. வாங்க வீட்டுக்கு போகலாமா? அப்பாண்டா ஆ போகலாமா? பாய் சொல்லுங்க. ஓகே பாய். ஆ முத்தா குத்துருங்க, இங்கே பார்த்து கொடுங்க. இல்லைன்னுக்கிறியா ஸ்ரீவாணிமா?
இங்க பாருங்க, அம்மா பாருங்களேன்.
அம்மா பாரு, அம்மா பாரு.
ஐயோ, எங்க போகுது தங்கம்? பட்டு எங்க போகுது? தங்கம் தங்கம் போட்டுன்னு எங்க போகுதுங்க? இங்க பாருங்க ஸ்ரீவாணிமா, எங்க போற? எங்க போகுது சாமி? எங்க போகுது பட்டு பொண்ணு? எங்க போகுது? ஏ rowdy.
One hour later.
Valli, என்ன பண்ற?
என்னம்மா? நானா சமையல் செஞ்சுனுக்குறேம்மா.
இதுப்பா நான் தான் எல்லா காத்தாலே ஆகிப்போச்சு.
ஆ
இப்போ என்ன ஸ்பெஷலாக செய்துனுக்குறிய?
பாப்பாக்கு ஆதார் கார்டு எடுக்க போனோம்ல, ஆதார் கார்டு எடுக்க போனா அப்பா என்ன பண்ணாரு, எனக்கு பிரியாணி வாங்கி தரேன், நீ வீட்டுல யாருக்கிட்டயும் சொல்லாத, ஒன்டே சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னாரு.
ஆமாம். ஆ
ஏ பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா.
ஆ
அப்படின்னு அப்பா சொல்ல, நான் சொன்னேன், அப்பா எனக்கு பிரியாணி வாங்கி கொடுப்பா,
விட்டு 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 விட்டுரு, போறல விட்டுரு, போ போ.
நம்ம சாப்பிட்டு போலான்னு சொன்னேன். அப்பா என்னன்னாரு, பக்கெட் பிரியாணி போய் பார்த்தா இவ்வளோண்டு தான் இருக்குது.
சரிப்பா.
இதோ ஏதோ அந்த இது இந்த இந்த இவ்வளோதான் இருக்கு அந்த பக்கெட் பிரியாணி, இவ்வளோ சைஸ் தான் இருக்கு. முந்நூத்தி ஐம்பது ரூபாவாம்
ஆ
அந்த பக்கெட் பிரியாணி. ஆ
என்ன அவ்வளோ ரேட்டு?
அவ்வளோ ரேட்டு. சரின்ட்டு என்ன பண்ணோம், அதுக்கு சிக்கன் வாங்கிட்டு போனா நம்மளே வீட்டில் செஞ்சுக்கலாம்லன்ட்டு
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஆ
சரி அப்பா வந்து சிக்கன் வாங்கி கொடுத்தாங்க. இதில் வந்து நான் வந்து தொக்கு மாதிரி பண்ண போகிறேன், சிக்கன் தொக்கு. அதுதான் செஞ்சு சாப்பிட போகிறோம், சிக்கன் தொக்கு. அப்புறம் இன்னும் ஆமாம் சிக்கன் பகோடாவும் போட போகிறேன், சிக்கன் தொக்கும் செய்ய போகிறேன்.
ஸ்பெஷல் தான் இன்னைக்கு.
அதில் பிரியாணினா அங்கே ஒன்று சாப்பிட்டு இருக்கலாம்.
பா ஜாலி தான். ஆ
ஆல்ரெடி வந்து நீங்கள் வந்து சாம்பாரும் வச்சுருக்கீங்க.
ம்
சாம்பார், சாப்பாடு, சிக்கன் தொக்கு, சிக்கன் பகோடா சூப்பராக இருக்கும்ல.
ஓகே, சூப்பர்.
ம் ஸ்ரீவாணி
காம்பினன்ஸ் கூட நல்லா இருக்குது. சாம்பார், சிக்கன் தொக்கு, பக்கோடா நல்லா தான் இருக்குது.
ஆ ஆ சரிம்மா, அப்படியே போய் பாருங்க.
ஆ
ஸ்ரீவாணியும் தூங்கிட்டாங்க, அவங்க ப ரூம்ல படுத்துட்டு இருக்காங்க.
ஆதார் கார்டு எடுத்த டயர்டில் படுத்துட்டு இருக்கிறாங்க. ஸ்டைலை பாருங்க.
தூங்கி தூங்கின்னு இருக்கிறா ஸ்ரீவாணி. ஆதார் கார்டு எடுத்த டயர்ட்ல தூங்கினுக்கிறா. ஐயா திரும்பி பாக்குறா வீடியோக்கு.
சிக்கன் தொக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நான் சிக்கனை போட்டுக்கிறேன். என்னன்னு என்ன ஒன்று இன்னைக்கு ஒரே ஒரு கஷ்டம்தான், வேற ஒன்றும் இல்லை.
என்ன விஷயம்?
இன்னைக்கு அக்ஷய திருதியில எதுவும் போய் ஒரு நகை கூட பாப்பாவுக்கு எடுக்க முடியலன்னு தான்,
என்ன விஷயம்? ஆ பாருபா,
அது ஒண்டிதான் ஒரு கஷ்டம்.
லலி, அட்சய திருதிக்கு நகை எடுக்கலன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை லலி.
எடுத்துட்டா போது.
அடுத்த வருஷம் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ போன வருஷம் தான் அப்பா காயின் எடுத்துட்டு வந்து கொடுத்தாருல பாப்பாக்கு.
ஆமா ஆமா ஆமாண்டி, போன வருஷம் அப்பா காயின் எடுத்து வந்து கொடுத்தாருல.
இந்த வருஷம் அப்பா எதுவுமே எடுக்கல. ஏன்னா அப்பாவுக்கு வருமானம் இல்லை, அதனால எடுக்கல.
ஆமா, இங்க பாருங்க, இப்ப கூட பார்த்துன்னு கம்முன்னு உக்காந்துக்கிறாரு அவரு.
அவர் இன்னைக்கும் வேலைக்கு போல உட்காந்துட்டு தான் இருக்காரு. காட்டுமா அப்படியே போயிட்டு அப்பாவை.
வா அப்படியே காட்டுவா அப்பா.
அப்பா போல வேலைக்கு, வீட்டில் இருக்கிறாரு.
என்ன?
வெயில் வெயில் வேலைக்கு போக முடியல வேற, பசங்க லீவு வேற, வருமானம் இல்லை வேற, இந்த வெயில் தாங்க முடியல என்னால். அது ஆ ரெஸ்ட் எடுக்கிறது வேற.
அதனால வீட்லயே இருந்துட்டு ரெஸ்ட் எடுக்குது.
இந்த கைக்கு வேற அந்த ஆயில்மெண்ட்டு வந்து கொடுத்துக்குறாங்க.
ஆ,
அந்த ஆயில்மெண்ட்டு தடவின்னு அந்த கை எரிச்சலாகுது, கால் எரிச்சல், கை எரிச்சல்.
இப்ப பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா இருக்குது.
என்னம்மா முடிஞ்சிடுச்சாம்மா லலிதா?
முடிஞ்சிச்சுமா. நம்ம வீட்டில் வந்து சிக்கன் தொக்கு முடிஞ்சிச்சு. சிக்கன் பகோடாக்கு வந்து மசாலா போட்டிருக்கேன்.
ஆ
இன்னும் வந்து அது பெரட்டல. இங்கே பாருங்க, சிக்கன் பகோடாக்கு மசாலாலாம் போட்டு வச்சிருக்கேன். இது சிக்கன் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு.
ஓகே.
கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியதான். கொத்தமல்லி போட்டு முடிச்சாச்சு. தொக்கும் சூப்பராக இருக்குது, நல்லா வாசனையாக கம கமன்னு இருக்குது. அப்புறம் என்னம்மா, நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபருங்க நம்ம ஃபேமிலிங்கெல்லாம் கேட்குறாங்க, ஷால் ஏன் போட்டுன்னு வந்து வீடியோ பண்ணலன்னு கேட்குறீங்க. எல்லாரும் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க, மன்னிச்சிடுங்க. டவுல் போட்டால் நீங்கள் திட்டுறீங்க, ஷால் ஏன் நான் போடலன்னா உங்கள் ஸ்ரீவாணி லட்டு இருக்காங்கல்ல, அவங்க வந்து இப்போ வந்து புடவை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதனால வந்து என்னோட ஷாலை எடுத்துக்கிறாங்க. இப்போ கூட நீங்கள் தூங்குறப்ப கூட பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து என்னோட இந்த ரெட் கலர் ஷால் தான் வச்சு சுற்றின்னு பார்த்துன்னு இருக்காங்க. பாப்பா வந்து அந்த ஷால் வந்து புடவை எடுத்து கட்டிக்கிறாள், அது கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். அவங்களால தான் வந்து நான் ஷால் போடாத வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, யாரும் என்னை திட்டாதீங்க, சரிங்களா? ஏன்னா நீங்கள் நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணிட்டீங்க, ஏன் ஷால் போடல ஷால் போடல. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீட்டில் வந்து chicken gravy Chettinad chicken ready ஆயிடுச்சு. சுட சுட ஆவி பறக்க வாங்க சாப்பிட்லாம்.
பாருங்க, இதனாலதான் வந்து ஸ்ரீ லலிதா கிட்டே காலே இருக்க மாட்டேங்குது.
இதோ பாரு, கையில் சுற்றி வச்சுன்னுக்குறா பாரு ஷாலு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. ஆல்ரெடி நான் போட்டேன். ஏன்னா பாப்பா எழுந்தாங்கன்னா அதுக்குள்ளே போயிட்டு வந்துட்டேன். சரி வாங்க சிக்கன் பக்கோடா போட்டுக்கிறேன். நல்லா எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்கு. பாப்பா லலிதா, உன்னை அடிச்சிக்கவே முடியாது லலிதா சமையல் செய்யறதுல. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வேலை செய்கிறவங்களாம் வந்து உங்ககிட்ட கற்றுக்கணும்.
உனக்கு ஹோட்டல் கடை வச்சு கொடுத்துடலான்னு பார்த்துன்னு வரோம்.
அப்பாவும் சொல்லியிருந்தாமாங்கிறாரு, ஆனால் ஒன்றும் வச்சே கொடுக்க மாட்டாரு.
இல்லை இல்லை, வச்சு கொடுக்கலான்னு தான் பார்த்துன்னு ஐடியா பண்ணுவோம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பக்கோடா போட்டாச்சு. இன்னும் நல்லா வேகட்டும். நல்லா வெந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே வந்து நான் வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சு வச்சுக்கிறேன். ஏன்னா அது வெங்காயம் கூட வச்சுன்னு சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். அப்படியே அது அதுவே மேலே கிளம்பி வருது பாருங்க அந்த பகோடாவே. நம்ம வந்து அதை வந்து சுரண்டி சுரண்டி எடுக்கணும்லாம் இல்லை.
சூப்பரா வந்துச்சு லலிதா.
ஆமாப்பா. ஏன் உங்களுக்கு வாசனை வருதா?
அந்த நீ தூக்குறியா அந்த ஜல்லடைல செமையா இருக்குது.
ஆ ஓ, அப்படியே தெரியுதா? பா
ஆ
நானா சாப்பிட்டா போச்சு.
ஆ
இன்னும் கொஞ்சோண்டு இருக்கு, இதே சேர்த்து போட்டுடலாம்.
போடு நீ
நம்ம நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றதோட நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதே ஒரு தனி டேஸ்ட்டு தான்.
கிட்டக்க.
கடையிலனா வந்து அதிகமாக மசாலா இருக்கும் அப்படி இப்படின்னுவோம். அதுக்கப்புறம் சாப்பிட்டோன்னா வயிறு வலிக்குதுன்னுவோம். நம்ம வீட்டில் வந்து என்னென்ன போடணுமோ மசாலா பார்த்து பார்த்து போடுவோம். எந்தெந்த மசாலா போட்டால் நல்லாயிருக்கும், என்ன போட்டால் நல்லாயிருக்கும்ன்ட்டு. அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்க, சின்ன சின்ன பசங்க எல்லாம் டென்த்துக்கு ப்ளஸ் டூக்கெலாம் ரிசல்ட் வந்திருக்கும். மறக்காமல் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் யார் யார் வந்து பாஸ் ஆகிருக்கீங்கன்ட்டு. ஏன்னா நிறைய வந்து சின்ன பசங்க ப்ளஸ் டூ பசங்க அந்த மாதிரி தான், அக்கா உங்கள் வீடியோ சூப்பராக இருக்குது, நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, நீங்கள் அண்ணா நல்லா பண்ணுறீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், மார்க்கு கம்மியாக எடுத்துகிட்டு ஃபெயில் ஆனால் கூட யாருமே ஃபீல் பண்ணாதீங்க, மறுபடியும் படிங்க. புரியுதா? நம்ம பிறக்கும் போதே படிச்சுட்டு ப பிறக்கல, எல்லாத்தையும் கற்றுன்னு பிறக்கல. அதனால யாரும் கவலைப்படாதீங்க, யாரும் ஃபீல் பண்ண, நம்மளுக்கோசரம் நம்ம வாழணும், மற்றவங்களுக்கோசரம் நம்ம வாழக்கூடாது, சரிங்களா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து பாப்பாவுக்கு போயிட்டு காலையில் ஆதார் கார்டு பிடிக்கும். அதே டயர்லேயே வந்து நம்ம போது அப்பா சிக்கன் கடையில் வண்டி நிறுத்தினாரு. உடனே சிக்கன் பக்கோடா வந்து எங்களை கம கமன்னு அங்கேயே கூப்பிட்டுச்சு சிக்கன் பக்கோடா சாப்பிடணுன்னு. அதனால வந்து சிக்கன் பக்கோடா பாருங்க, சிக்கன் தொக்கும் செஞ்சாச்சு. நாங்கள் வரத்தக்குள்ளே வந்து வீட்டில் அம்மா வந்து சாப்பாடு வச்சுட்டு சாம்பாரும் வச்சு வச்சுட்டாங்க.
சாம்பார் சாம்பார்
அதுக்கு சைட் டிஷ்ஷஸ் ரெண்டும் சூப்பராக இருக்கும். நீங்களும் வாங்க. என்னடா கூப்பிட்டே இருக்காங்க.
நீங்களும் வாங்க. கூப்பிட்டுனேக்கிறாங்களே, போட மாட்டேன்றாங்களேன்னு இல்லை, நீங்கள் வாங்க போகிறோம்.
கூப்பிடுங்க, நாங்கள் தான் சாப்பாடு செய்து போகிறோம்.
சாப்பாடு செய்யுங்க.
போதுமா போதுமா, போடாதம்மா ரொம்ப. ஆ
டைம் ஆயிடுச்சு பாப்பா, கொஞ்சமாகவே போடு.
ம் ஸ்ரீவாணி
எந்த டைம் சாப்பிட்றோன்னு பாருங்க. பாப்பாவுக்கு ஆதார் கார்டு பிடிக்க போயிட்டு வந்து
டைம் பாரு, நாலரை ஆயினுக்குது.
ம் அப்பாவுக்கு வைங்க போதும். நம்ம செஞ்சு நம்மளே சாப்பிட்றதோட
சூடாகுது மேலே. ஆ போதும்.
அம்மா வச்சு சாப்பிட்றது நல்லா இருக்கும்ல.
போதுமா?
தொக்கு, சிக்கன் தொக்கு ஃபஸ்ட்டு எனக்கு தான். கூட சைடிஷு வெங்காயம். அவருக்கு சிக்கன் வேணாம்.
கமலால தான் சிக்கனே செய்யறதில்லை. இன்னைக்கு ரொம்ப நாள் ஆச்சு, அதனால தான் வாங்கின்னு வந்தார். இது எப்படி அப்படியே கொஞ்சம்
ஆ அது ஆ போதும் போதும் போதும். ஆ போதும் போதும். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
சிக்கன் பக்கோடா, சிக்கன் gravy, வெங்காயம் சைடிஸ்.
சிக்கன் வாங்க சாப்பிடலாம். Chicken pakoda, chicken gravy.
சூப்பராக இருக்கு.
லலிதா சூப்பராக இருக்குது. லேட் ஆகிட்டா கூட லேட் ஆகாத செய்கிற.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நீங்களும் சாப்பிடலாம். நம்ம வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிக்கன் பகோடா, சிக்கன் தொக்கு, சாம்பார். வாங்க சாப்பிடலாம். ஸ்ரீவாணி தூங்கிட்டு இருக்காங்க. ஸ்ரீவாணி எழுந்துக்கு பாப்பா வந்து டயர்டாக வந்து பார்த்தாங்க. அதுக்குள்ளே வந்து சமையல்லாம் முடிஞ்சிச்சு. ஏன்னா வந்து வெறும் தொக்கும் சிக்கன் பவுடர் தான் செஞ்சேன். அதுக்கு முன்னாடி அம்மா சாம்பாரும் சாப்பாடு வச்சுட்டாங்க. அதனால ஈஸியாக இருந்தது எனக்கு செய்யறதுக்கு. வந்து செஞ்சுட்டு நாங்கள் எல்லாம் கும்பலாக சாப்பிடணும். இதுவே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கொஞ்சம் சாப்பிட்டாலும் திருப்தியாக சாப்பிடணும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய்.
பெல் பட்டன் அழுத்துங்க.
பெல் பட்டன் அழுத்துங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமா.